அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஐயா எனக்கு இந்த சித்த வித்தை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இதில் ஏதாவது நுட்பங்கள் ஏதாவது ஈஸியாக ஏதாவது பண்ண முடியுமா இந்த சித்த வித்தையை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இந்த சித்த வித்தைங்கிறது ஏன் சிரமமாக இருக்குது அப்படின்னா, இது ஒன்றும் சிரமம் இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி எதனால் வந்திருக்கும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு இங்கே ரொம்ப சேலஞ்சாக இருக்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடலை கடந்து போகிறது. இந்த உடலை கடந்து போகிறதுக்கு தான் எல்லா மகான்களும் சித்தர்களும் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. இதுக்கு சில எளிய முறைகளை அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது இந்த காலத்தில் நம்மளால் அது பயன்படுத்த முடியாது. அதையுமே ஒரு சில பேர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம உடலை கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலர், அவர் எப்படி அதை கடந்து போகணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷம் உட்காந்துட போகிறேன், இல்லை ஒரு 12 வருஷம் உட்காந்துட போகிறேன் அப்படின்னக்குள்ளே அந்த முறையை பயன்படுத்துவாங்க. அந்த முறைங்கிறது எல்லாருக்குமான முறை கிடையாது. அது சரியான முறையும் கிடையாது இந்த காலத்தை பொறுத்த வரையிலும். அதனால் நம்ம அந்த வழிக்கு போக முடியாது, போகவும் வேணாம். அதனால் இப்போ இந்த சித்த வித்தை உடம்பை கடந்து போகிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ஆசனம் உட்காரக்குள்ள சித்தாசனத்தில் தான் உட்காரணும், பத்மாசனத்தில் தான் உட்காரணும் அப்படின்னு ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு எந்த ஆசனம் போட்டால் உங்களால் நீண்ட நேரம் உட்கார முடியுமோ அதை மாதிரி ஒரு ஆசனம் போட்டுங்க. உங்களால் சுகாசனத்தினால தான் உட்கார முடியும் அப்படின்னா சுகாசனம் போட்டுங்க. இப்போ இந்த அர்த்த பத்மாசனம், சாமி போட்டிருக்கிற ஆசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் அர்த்த பத்மாசனம். அந்த அர்த்த பத்மாசனம் இருக்கு இல்லையா, அந்த அர்த்த பத்மாசனத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் காலை விரித்த மாதிரி உட்காரணும். அப்படி உட்காந்திங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் கழித்து, இல்லை கரெக்டாக 45 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் மாறுது இல்லையா, அந்த நேரத்தில் கால் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த வலி கொஞ்சம் லேட்டாக வரும். அப்படி ஒரு ஆசனத்தில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா.
அதை மாதிரி உட்காந்துக்குங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கரெக்டாக 50 நிமிஷம் கழிச்சு கால் வலிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அப்போ கால் ஒரு காலோட ஒரு கால் அழுத்தும் பொழுது என்னென்னா பிளட் சர்க்குலேஷன் அந்த பகுதிக்கு போகாது. அது போகுதா போகுதான்னு பார்க்கும். எவ்வளோ நேரம் பார்க்கும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் பார்க்கும். 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் பார்க்கும். அது போகலை அப்படின்னாக்குள்ள அதை மீறி தானாகவே போக ஆரம்பிச்சிடும். பிளட் சர்க்குலேஷன் திரும்பவும் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது நம்ம பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தலைன்னா அப்படி தான் இருக்கும். அப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு 10 நிமிஷத்துலேயோ பிளட் சர்க்குலேஷன் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மறுப்பு இருக்காது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் கையை மறுக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு பாகமாக மறுக்க ஆரம்பிக்கும். அதனால தான் உடலை கடந்து போகிறதுங்கிறது ஒரு சேலஞ்சாக இருக்கும், ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்படி உடல் மறுக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு ஈஸியான வழி நீங்கள் இந்த சித்த வித்தையில் சொல்லிக் கொடுங்க அப்படின்னா, ஈஸியான வழி இருக்குது. ஆனால் பிரம்மரந்திரத்தை நீங்கள் தட்டி துறக்கணும் அப்படின்னா, பிரம்மரந்திரத்தை எப்படி தட்டி துறக்க முடியும் அப்படின்னா, இந்த சுவாசத்தை வச்சு தான், இந்த கதி செய்து தான் நீங்கள் வந்து அந்த பிரம்மரந்திரத்தை துறக்கணும். அப்படி இந்த கதி செஞ்சு பிரம்மரந்திரத்தை துறக்கிறதுங்கிறது உங்களால் வந்து ஈஸியாக பண்ணிட முடியும். நான் கதி பண்ணாமல் இந்த பிரம்மரந்திரத்தை துறக்கணும் அப்படின்னா நீங்கள் புத்தரோட வழிக்கு தான் போகணும், இந்த புத்தரோட முறைக்கு தான் போகணும். அந்த புத்தரோட முறை அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விபாசனா அப்படின்னு பேர். இப்போ புத்தர் வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த பயிற்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. சாப்பிடாம இருந்து பார்த்துருக்காரு. மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டார். அப்போ சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அளவோட சாப்பிட பழகியிருக்காரு. சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் சாப்பிடக்கூடாதுங்கிறத அவர் உணர்ந்துட்டார். அப்போ என்ன பண்ணிட்டார் அவருன்னா, பிச்சை எடுத்தோ இல்லை கிடைக்கிற இடத்துல சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இந்த உயிர் வந்து இருக்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டால் போதும். இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபடுறவங்க ரொம்ப குறைந்த அளவும் கிடையாது, அதிகமான அளவும் கிடையாது. உங்களுக்கு உங்களோட குடல் தன்மை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் சாப்பிடுங்க. அதிகமாக நீங்கள் சாப்பாடு எடுத்துக்காதீங்க.
உடலை உருக்கி உள்ளொளியை பெருக்கி அப்படின்னு சொல்லுவார் மாணிக்கவாசகர். அதே போல் உடலை வந்து உருக்கெல்லாம் வேணாம், சாதாரணமாக வச்சுங்க, உள்ளொளியை பெருக்கணும். இப்போ உள்ளொளியை பெருக்கணும்னா நீங்கள் வந்து கதிச்சு தான் ஆகணும், நீங்கள் சித்த வித்தை செய்து தான் ஆகணும். அப்போ இந்த சித்த வித்தைக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னால் இருக்குது. இப்போ எப்படி அந்த புத்தருங்கிறவர் அந்த உள்ளார வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. விபாசனான்ற முறையில் அவர் ஜீவனை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ கவனிக்கும்பொழுது ஜீவன் எங்கே போகுது, எங்கே வருது, எத்தனை நிமிஷம் கழிச்சு மூச்சை இழுக்கிறோம், தானாக நடக்குதா என்னன்னு அவர் கவனிக்கக்குள்ளதான் அவருக்குள்ள இந்த பயிற்சிங்கிறது போகுது. இந்த பயிற்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவருக்கு பல காலம் ஆயிடுச்சு. ஆனால் நீங்களாம் அப்படிலாம் தானாகவே இந்த சித்த வித்தையை கண்டுபிடிக்காமல் சிவானந்த பரமஹம்சரோட வாயிலாக உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க காட்டி கொடுத்ததுனால உங்களுக்கு ஈஸியாகிடுச்சு. உங்களுக்கு அந்த பயிற்சி வந்து நீங்களே இன்னொருத்தவங்க மூலயமா கற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ உங்களுக்கு எளிமையாக அது கிடச்சிருச்சு. புத்தர்லாம் ரொம்ப சிரமப்பட்டு அதை கண்டுபிடிச்சார். அந்த விபாசனாவை சுவாசத்தை கவனிக்கக்குள்ள அந்த பயிற்சியை அவர் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதில் தேர்ச்சி பெறணும். அவர் தேர்ச்சி அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள அப்போ அந்த போதி மரத்தில் ஒரு நாள் உட்காந்து அந்த பயிற்சியை பண்ணக்குள்ள அவர் வந்து அந்த ஜீவன் முக்தியை அவர் அடையிறாரு. ஞானோதயங்கிறது அவருக்கு கிடைக்கிது. கிடைச்ச உடனே அவர் என்ன ஆகிறாரு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தையும் தன்னையும் உணர்றாரு. உணர்ந்த உடனே இந்த விஷயத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணுன்றதுக்காக தான் அதுக்கப்புறம் வாழ்ந்தார். எப்பொழுதுமே ஒருத்தவர் வந்து ஞானோதயம் அடைந்துட்டார் அப்படின்னால், சிவானந்த பரமஹம்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே அதோடு அவங்க போயிடுவாங்க. அதை மீறி திரும்பவும் இந்த உடலுக்கு ஏன் வராங்க அப்படின்னா, யான் பெற்ற இன்பத்தை இந்த உலகத்துக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக திரும்பவும் இந்த உடலுக்கு வந்து உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இந்த நிலையை நான் அடைஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. அதில் அதிகபட்சமாக இந்த உலகத்துக்கு பகிர்ந்து கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சிவானந்த பரமஹம்சர். இப்போ ஏன் மற்றவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சியை வந்து பகிர்ந்து கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும் எந்த அளவுக்கு பகிர்ந்து கொடுத்தால் இந்த மக்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியும், எத்தனை பேர் இதில் வந்து தேர்ச்சி அடைஞ்சிட முடியும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலவே அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, யார் இதை தேடுறாங்களோ அதை தேடி கண்டுபிடிச்சிப்பாங்க அப்படின்றதுனால அவங்க நூல் வடிவத்திலையும் எழுதி வச்சுட்டு அவங்க வந்து சமாதி நிலைக்கோ இல்லை ஒளி ரூபமாகவோ மறைஞ்சிட்டாங்க. வள்ளலார் மாதிரி ஒளி ரூபமாக மறைஞ்சிட்டாங்க.
ஏன் இப்படி அவங்க வந்து இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா, வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் அவரை யாரும் பயன்படுத்திக்கல. அதனால தான் அவர் வள்ளலார் நான் சொன்னார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இப்போ சிவானந்த பரமஹம்சரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கேட்டவர்கள் என்பவர் மிக குறைவு. ஆனால் அந்த பாரிவள்ளல் வாரி வாரி வழங்கி இருக்கிறார். எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரி வாரி அவன் பயன் பெற்றாலும் பயன் பெறலைனாலும் அவன் கொஞ்ச நாள் கழித்து அவன் வந்து பயன் பெற்றிருப்பான் அப்படின்னு வாரி வாரி வழங்கியிருக்கிறார். அதனால தான் இந்த சித்த வித்தியார்த்திகளோட கூட்டம் ஒவ்வொரு ஊரிலையும் ஒரு குறைந்தது ஒரு 20 பேராவது 10 பேராவது அப்படி இருந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து ஒரு சில பகுதியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, ஒரு 500 பேர் 1000 பேர் அப்படிலாம் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த பயிற்சியில் உயர்ந்த நிலையை அடைவது என்பது சித்தர்கள் மகான்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 கோடி பேரில் ஒருத்தவரால் மட்டும்தான் இந்த பெரிய நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கீடு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கா அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்குது. எல்லோரும் பயிற்சியை வாங்குறாங்க, எல்லோராலையும் பயிற்சியை சரியாக செய்திட முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிட முடியலை. ஒவ்வொருத்தவர்களுக்கும் உடலை சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ இது வந்து ஒரு இந்த உடலை கடந்து போவது என்பது எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஏன் உடலை கடந்து நம்மளால் போக முடியல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த வீடியோ ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். இன்னொரு முறை நான் திரும்பவும் இதை நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த கர்ம வினைகளின் வாயிலாக தான் உங்களால் இதை கடந்து போக முடியல. நிறைய பேர் இருக்காங்க, 2.5 மணி நேரம் உட்காருவாங்க, உட்கார்ந்தாலும் சரியான நிலையை அடையிறாங்களா அப்படின்னா அடைய முடியல. ஏன் அப்படின்னால் நிறைய சட்ட திட்டங்களை சரியாக ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தயவு, கருணை, இந்த பற்றற்ற நிலை, இந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதெல்லாம் ஒரு பக்கமாகவும் பயிற்சிங்கிறது இன்னொரு பக்கமாகவும் இருக்குது. அப்போ பயிற்சிங்கிறத சரியாக பண்ணுறீங்களா என்னங்கிறது ஒரு சில பேருக்கு பிரச்சனை. பயிற்சி சரியாக பண்ணுவாங்க, இந்த ரூலெல்லாம் விட்டுடுவாங்க. அப்போ இது இல்லாமல் அது இருக்கிறதும் அது இல்லாமல் இது இருக்கிறதுங்கிறதும் சரியாக இல்லை. அதனால தான் சாமி என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஓட்டக்கூடையை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அள்ளுறீங்க. ஓட்டக்கூடையை வச்சு அள்ளினீங்கன்னா என்ன ஆகும்? கருணையே இல்லை. அதுதான் கூடையோட அடிப்பகுதி, பேஸ் தான். அந்த அடி பகுதி இல்லாமல் ஓட்டக்கூடையால் அள்ளினா என்ன ஆகும்? அள்ளவே முடியாது. அள்ள அள்ள அது பின்வழியாக போயிட்டே இருக்கும். இப்போ அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க.
தன்னை சீர்படுத்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து செய்வதே இல்லை. பயிற்சியில் மட்டும் உட்காந்துட்டு அதில் தனி கவனம் செலுத்திட்டு போயிடுறாங்க. இல்லாட்டினா கூட்டு ஜபம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் பயிற்சியில் நீட்டி இந்த பயிற்சியை இந்த கதியை நீட்டி பண்ணுவது என்பது நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா பண்ணுறதில்ல. சில பேருக்கு நுரையீரலோட கெப்பாசிட்டி குறைவாக இருக்குது, அவங்களால பண்ண முடியல. அப்போ அந்த நுரையீரல் நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண அது வந்து விரிவடைய செய்து உங்களுக்கு கதி ஒரு காலப்போக்கில் நீண்டுடும். அதுக்காக நீங்கள் பெருசாக யோசிக்க வேணாம். ஆனால் இந்த கதியை நுட்பமாகவும் ஒரு எளிமையாகவும் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். அது கற்றுக் கொடுப்பதற்கு நம்ம வந்து தயாராக இருக்கோம். அது எல்லாருக்குமான பயிற்சி கிடையாது. அது முதியவர்களுக்காக நம்ம வந்து அந்த பயிற்சியை வச்சுருக்கோம். முதியவர்களால் ரொம்ப இழுத்துலாம் ஜெபிக்க முடியாது, சித்த வித்தை பண்ண முடியாது. அப்போ ரொம்ப இழுத்து பண்ணாமல் அவங்களுக்கு எப்படி எளிமையாக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிமுறை வச்சுருக்கோம். அந்த வழிமுறையில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மரந்திரம் சீக்கிரம் திறக்காது. நீங்கள் புத்தர் மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்போ அதனால் அந்த எளிய வழிமுறைங்கிறது உங்களுக்கு தேவையா அப்படின்னா நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். எளிய வழிமுறை இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மேல்நிலையை நீங்கள் அடைய முடியாது. இன்னும் கேட்க போனால் சீக்கிரம் அடைய முடியாது. நமக்கு இருக்கிற கால அளவு குறைவு. இப்போவே நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளோட காலங்களை எல்லாம் விரயம் பண்ணிட்டோம். இப்போ ஒரு சில பேர் 50 வயசில் பயிற்சி எடுத்துப்பாங்க, சில பேர் 60 வயசில் எடுக்கிறாங்க, சில பேர்லாம் 18 வயசில் எடுப்பாங்க. இந்த 18 வயசு, 20 வயசு, 25 வயசு, 30 வயசுக்குள்ளே எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பிராப்தம் முன்னாடியே கிடச்சிருச்சு. இப்போ அவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சாத்தியமாக இருக்கும். இப்போ இந்த வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாத்தியம் இல்லாமல் இருக்கும். உடலை கடந்து செல்வது, மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த வலியோடு பண்ண முடியுமானா பண்ண முடியும். ஆனால் எல்லாருமே விஸ்வாமித்திரராக மாறிட முடியாதுல்ல, எல்லாருமே பிரம்ம ரிஷியாக மாறிட முடியாதுல்ல. எல்லாருக்குமே ஒரு கடுமையான வைராகியம் இருந்தால், நீங்கள் நினைத்தீர்களேனால் நான் ஒரு விஸ்வாமித்திரராகவும் பிரம்ம ரிஷியாகவும் மாறலாம். ஆனால் அந்த வைராகியம் நமக்கு குறைவாக இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ இந்த கர்மாங்கிறது உங்களுக்கு வந்து உடலை கடந்து போக விடாமல் அது வந்து பாதிக்குது. அதனாலவே சுவாமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கர்மங்கிறது வாய்வு.
அந்த வாயுவை கொண்டு நீங்கள் மேலே கீழுமாக அந்த கதியை செய்யும்போது புருவ மத்தியத்தில் நீங்கள் வந்து அந்த கனலை ஊதும் பொழுது உங்களோட ராகதுவேஷங்கள், உங்களோட கர்மாக்கள் அத்தனையும் அழிக்கப்படுகிறது. அது எப்படி அழிக்கப்படுதுன்னா, இப்படி உடலில் ஏற்படும் பலவிதமான ஒரு சிரமம் இருக்கு இல்லையா, பலவிதமான இடர்பாடுகள், இதன் மூலியமாக தான் அந்த கர்மாவை நாம் கரைக்கிறோம். அங்கே கொண்டு போய் ஊதக்குள்ளே அந்த கர்மெல்லாம் எரிக்கப்படுகிறது. அந்த எரிக்கப்படுவதற்கு முன் படுற அவஸ்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் கர்மம்ங்கிறது. அப்போ ரெண்டு விதமாக இதை அழிக்கலாம். நம்ம அனுபவித்து அழிக்கலாம், இல்லை யோகத்தை அதிகமாக செய்து மிகுந்த வைராக்கியத்தோடு கால் மறுக்கிறது அதெல்லாம் பார்க்கறது இல்லை, கை மறுக்கிறது அதெல்லாம் பார்க்கறது இல்லை, மனசை கொண்டு போய் ஜீவனோட லைக்க செய்து ரொம்ப ஒரு பெரிய வைராக்கியத்தோடு செய்யும் பொழுது தான் நம்ம அந்த பெருநிலையை அடைய முடியும். நான் இதை ஈஸியாக செஞ்சிட முடியுமா அப்படின்னால், அதற்கு நீங்கள் வந்து பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். எப்படி அப்படின்னா, திருஞான சம்பந்தர் போல் அவர் என்ன பண்ணிட்டார், எல்லாத்தையும் ஒரு ஜென்மத்தில் அனுபவித்து முடிச்சிட்டார், எல்லா ஆசையும் அனுபவித்து முடிச்சிட்டார். மறு ஜென்மம் வரக்குள்ளே சிறு வயசுலேயே அவருக்கு கிடச்சிருச்சு. அதேபோல் பிராப்தம் நமக்கு வந்து வாய்க்குமா அப்படின்னா, அதற்கான வேலைகள் நம்ம வந்து போன ஜென்மத்திலே செஞ்சுருக்கணும். இல்லாட்டினா இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா விடாப்பிடியான வைராக்கியம் வேணுங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. உங்களுக்கு எளிமையான அந்த பயிற்சி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் விரும்பினால் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க நம்பருக்கு. நான் உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் உங்களை வந்து அழைத்து அந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறேன். ஆனால் அந்த பயிற்சியில் நான் சொன்ன மாதிரி பிரம்மதந்திரம் சீக்கிரம் துறக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் பயிற்சி செய்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். இது சித்த வித்தைக்கு உட்பட்ட பயிற்சி தான். இது சித்த வித்தைக்கு அப்பாற்பட்டதெல்லாம், சித்த வித்தையிலேருந்து வேற அப்படிலாம் கிடையாது. அதற்குள்ளார நடக்கிற ஒரு விஷயம்தான் அது. ஆனால் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் அது என்னங்கிறது எல்லாருமே செய்கிறது தான். அதை நம்ம வந்து பிரித்து வச்சுருக்கோம், வயதானவர்களுக்கென்று அதை வந்து பிரித்து வச்சுருக்கோம், அவ்வளோதான் விஷயம். எல்லாருக்குள்ளாரையும் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குள்ளாரையும் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் அது. அதுக்காக சித்த வித்தைங்கிறது ரெண்டு பயிற்சி அப்படின்லாம் நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க, நினச்சிக்காதீங்க.
இப்போ அதில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களால முக்தி அடைய முடியும், அடையாமலும் போக முடியும். ஆனால் சித்த வித்தை பயிற்சி சாமி சொன்ன ரூல் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வைராக்கியம் இருக்கு, தீவிரமாக பயிற்சி பண்ணி கண்டிப்பாக அந்த நிலையை அடைஞ்சே தீருவீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட பழைய வீடியோ இருக்கும், அதில் என்னோடய நம்பர் இருக்கும். அந்த நம்பரை எடுத்து நம்ம நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. முடிந்த அளவில் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதை தவிர்க்கவும். நீங்கள் ரொம்ப அவசரமாக இருந்தால் மட்டும் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு 2 நாள்லேயோ 3 நாள்லேயோ நீங்கள் கேள்வி கேட்டதற்கு சரியான விடை மிக தெளிவாக நான் வந்து ஒரு காணொலியை கண்டிப்பாக போட்டு விடுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.